உங்க காட்டெருமை பழைய ஃபார்முக்கு வர பார்க்குறான். என்னாச்சு கீர்த்திமா? இப்போ சித்ராக்கா தான் சொன்னாங்க, என்னன்னு தெரியலையே, நான் பார்க்கலையே. ஐயோ முருகன் வப்பாட்டி, என்னடி ஓவரா ஆடிக்கிட்டு இருக்க? முருகன் வப்பாட்டி, நீ பரதேசி முண்டை. யாரு கோடு போட்டா ஆலிஸு? ம், அந்த இவதான் கட்டப்பை கருப்பி. ம், சிஸ் புரோக்கர் இல்ல, அவளே வந்து கதறுவா சரிங்களா? ஆமா அன்னைக்கு அப்படிதான் ஆச்சு, நான் தான் மாத்தி சொன்னேன், அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன்னு அவளே வந்து கதறுவா. ரெக்கார்டிக்கலா ஒரு ஸ்டேஷன்ல நடந்த விஷயத்த யாராவது போய் சொல்லுவாங்களா? நான் ஏன் நாதாரி, நான் என் முண்டை மெண்டல் முண்டை. ம், ஐயோ ஐயோ. ம் ம். ஓடுகாலி காட்டெருமை ரெண்டும் ஒயிட்டி வராம உள்ள வைக்கிறவங்களுக்கு 1 பவுன் பிரேஸ்லெட்டு செட்டில்மெண்ட்டு நான் கிஃப்ட் பண்றேன். எம்பி ஆலிஸ் தீபா ரேவதி மற்றும் மெயின் ஸ்பீக்கர்ஸ்க்கு ஓப்பன் சேலஞ்ச். ஓடுகாலி காட்டெருமையா? என்னப்பா கோமதி சிஸ்டர் திடீர்னு இவ்வளோ பெரிய ஆஃபர் சொல்லிட்டீங்க. ஐயோ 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 ஐயோ. ஆ ஆ ஆ, சரி சரி, ஓகே ஓகே. ம், பண்ணிடலாம் பண்ணிடலாம்.